தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல, இந்திய திரையுலகிற்கே டாப் நடிகராக விளங்குபவர் ரஜினிகாந்த். சுமார் அரை நூற்றாண்டு காலமாக தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பெற்ற இவர் இப்போதும் பல கோடி ரசிகர்களை உலகம் முழுவதும் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இவரது வாழ்க்கை ஒரு திரைப்படமாக உருவாக்க உள்ளதாக கூறப்படுகிறது. பெங்களூரில் பஸ் கண்டக்டராக இருந்த ரஜினிகாந்த் திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக சென்னை வந்து முறைப்படி திரைப்பட கல்லூரியில் படித்து அதன் பின் நடிப்பதற்காக வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தார். அப்போதுதான் அவருக்கு கடந்த 1975ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தில் பாண்டியன் என்ற ஒரு சின்ன கேரக்டர் கிடைத்தது. கிளைமாக்ஸில் ஒரு 10 நிமிடம் மட்டுமே வரும் இந்த கேரக்டரில் ரஜினிகாந்த் நடித்த நிலையில் யார் இந்த ரஜினிகாந்த் என்று அப்போதே ரசிகர்கள் கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டனர். அதன் பிறகு சில படங்களில் வில்லனாக நடித்த ரஜினிகாந்த் பைரவி என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமானார் என்றும் அதன் பிறகு சில வருடங்களிலேயே அவர் சூப்பர் ஸ்டார் ஆகிவிட்டார் என்பதும் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகில் நம்பர் 1 இடத்தில் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது 73 வயதாகும் ரஜினிக்கு இன்னும் வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கின்றன என்பதும் அதுவும் ஆக்ஷன் படங்களில் ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக திரையுலக பிரபலங்களின் பயோபிக் திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பாக இசைஞானி இளையராஜா பயோபிக் திரைப்படம் குறித்து அறிவிப்பு சமீபத்தில் வெளிவந்தது. அந்த வகையில் அடுத்ததாக ரஜினிகாந்த் பயோபிக் திரைப்படம் உருவாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் ரஜினி கேரக்டரில் சிவகார்த்திகேயன் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே ரஜினிகாந்த் பயோபிக் திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என்று தனுஷ் தனது ஆசையை வெளிப்படுத்தி இருந்த நிலையில் ரஜினியின் பயோபிக்கில் யார் நடிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வரிசையில் சூப்பர் ஸ்டார் வாழ்க்கை வரலாறை பாலிவுட் இயக்குனரும் தயாரிப்பாளருமான சஜித் நதியத்வாலா தயாரிக்க இருக்கிறாராம். தற்போது படத்தின் ஸ்கிரிப்ட் வேலைகள் ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அது அனைத்தும் முடிந்தவுடன் படம் பற்றிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் தன் வாழ்க்கை வரலாறை ஒரு புத்தகமாக எழுத நினைத்திருந்தார். ஆனால் அதில் உண்மை அனைத்தையும் சொல்ல வேண்டும், அந்த தைரியம் தனக்கு இல்லாததால் அதை பாதியில் நிறுத்திவிட்டேன் என அவரே குறிப்பிட்டு இருந்தார். அப்படிப்பட்டவர் இப்போது பயோபிக் படத்திற்கு சம்மதித்திருப்பது ஆச்சரியம்தான். இந்நிலையில் சமீபத்தில் கேம் சேஞ்சர் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய சங்கர் தனக்கு ரஜினியின் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்க ஆசை இருப்பதாக கூறியுள்ளார். ரஜினியை வைத்து சிவாஜி, எந்திரன் 2.0 என 3 படங்களை இயக்கினார் சங்கர். இந்த 3 திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்களாகும். இதைத் தொடர்ந்து ரஜினியின் பயோபிக்கை இயக்க ஆசைப்படுவதாக சங்கர் கூறியுள்ளார். ரஜினி சார் மிகவும் அருமையான நல்ல மனிதர், அவரின் பயோபிக்கை இயக்க ஆசைப்படுகிறேன் என சங்கர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ரஜினியின் பயோபிக்கை சங்கர் உருவாக்கினால் ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே சங்கரின் இந்த ஆசை நிறைவேற வேண்டும் என ரசிகர்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றனர்.
மேலும் ஒருவேளை சங்கர் ரஜினியின் பயோபிக்கை இயக்கினால் அப்படத்தில் ஹீரோவாக நடிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.